அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை நாட்களாகட்டும் அல்லது மற்ற நாட்களில் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலகாலமாக கடைபிடித்துட்டு வர்றது தாங்க. இருந்தாலும் குறிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது மேலே நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் இதை கடைபிடிக்கிறது கிடையாது. இருந்தாலும் அப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறது மூலமாக எவ்வளவு பெரிய நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஒரு பிடி உணவு இந்த காகத்துக்கு வைக்கிறதால வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் வருமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டவங்க இருக்காங்க. அந்த வகையில் காகத்துக்கு உணவு நாம் எப்படி வைக்கணும், ஏன் நாம் வைக்கிறோம், இப்படி வைக்கிறதால என்ன மாதிரியெல்லாம் பலன்கள் கிடைக்கும், நாம் அப்படி வைக்கும்போது என்ன தவறு செய்யக்கூடாது, இதெல்லாம் எல்லோருமே முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க. அதுதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக அமாவாசை நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கும்போது என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக கடன் தொல்லை இருக்கிறவங்க காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தோஷம் இருக்குது, ஒரு சுபகாரியம் நடக்கலை, க கல்யாணத்துக்காக நீங்கள் நிறைய நாள் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் அந்த வரன் வந்து உங்களுக்கு அமையலை அப்படின்னு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் காகத்துக்கு உணவு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன மாதிரியான தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இதெல்லாம் தேர்றதுக்கான எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? எவ்வளவோ ஜோதிடர்கள்கிட்ட போய் எவ்வளவோ பலன்கள் கேட்டு பரிகாரங்கள் செய்தும் எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் வரும். அதாவது காகங்களுக்கு பழைய சாதத்தை உணவாக வைக்கலாமா, உணவு வைக்கிறதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, கடன் தொல்லை தீர்றதுக்காக உணவு வைக்கலாமா அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் வரும். சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய இந்த காகத்திற்கு அமாவாசை நாட்களில் உணவு வைக்கப்படுகிறது ரொம்ப நல்லதுங்க. இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் வீடு தேடி வர்றதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் சனிக்கிழமையிலையும் விரத தினங்கள்லையும் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைக்கப்படுது. இப்படி காகத்துக்கு உணவு வைக்கும்போது அந்த காகம் சாப்பிடாம கூட போயிடலாம். இப்படி நம்ம வைக்கக்கூடிய உணவில் காகங்கள் வாய் வைக்காம போவது முன்னோர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கான அர்த்தம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு திதியை தந்து விடுறது ரொம்ப நல்லதுங்க. தவறாமல் திதி தரும்போது முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்கள் உணவு வைக்கும்போது நிச்சயமாக முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் தொடர்ந்து காகத்துக்கு சாதம் வைத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருந்தால் கூட அந்த தொல்லைகள் எல்லாம் நீங்குமா. எந்த ஒரு துர்சக்தியும் உங்களை நெருங்காது. புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். காகங்களுக்கு உணவிடுறதால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக கூட கருதப்படுது. நம்மளுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையும் இறந்து கிடந்தாலும் கூட காகைகள் அதனை அப்புறப்படுத்தி விடுமா. இதனால் தொற்று நோய்களையும் நம்மை விட நம்மை அண்ட விடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது பெண்கள் சுத்தமாக இருக்கணுங்க. மாதவிலக்கு நேரத்தில் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடாது. அதே போல் நம்ம குளிக்காமல் உணவு வைக்கிறது அது மிக பெரும் பாவம். அதனால் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக குளிக்காமல் உணவு வைக்கக்கூடாது. முக்கியமாக காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கும்போது என்ன மாதிரியான விஷயம் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதமான உணவுகளை வைக்காமல் தவிர்க்கணும். எச்சில் தட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை காகங்களுக்கு வைத்தா நீங்காத தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு சைவம் அசைவம் அப்படின்னு பாரபட்சம் இல்லாமல் காகம் அந்த உணவை சாப்பிடும். நீங்கள் எந்த ஒரு உணவை காகத்துக்கு வைத்தாலும் தவறு கிடையாது. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு படைக்கலாம். அதே போல் ஏழரை சனி நடக்கும்போது காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்றே குறையும். எக்காரணம் கொண்டும் பழைய உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. காகம் மட்டுமல்ல, பசுமாட்டிற்கும் கூட நம்ம பழைய சாதம் வைக்கிறத தவிர்க்கணும். நிறைய பேர் இதெல்லாம் தெரியறதில்ல. இந்த சாதத்தை இப்படி சரியான முறையில் வைக்கல அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பாவத்தை போக்கணும், நமக்கு புண்ணியம் கிடைக்கணும், நம்மளுடைய அடுத்த சந்ததியருக்கு அது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் இந்த மாதிரியான விஷயத்திலேயே ஈடுபடுறோம். ஆனால் அதுலேயே தவறு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பிரச்சனையை தான் கொண்டு வருங்க. நம்ம குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம நல்லது சேர்க்க முடியும். அதே போல் நாம் எப்போதுமே புதிய உணவை இலையில வைத்து காகங்களுக்கு படைக்கிறது தான் ரொம்ப நல்லது. மேலும் வியாழன் கிழமை இரவு வடித்த சாதத்தில் சிறிது தண்ணீரை ஊற்றி மூடி வைத்துட்டு வெள்ளிக்கிழமை காலையிலேயே அந்த தண்ணீர் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கலாம். காகம் இதை சாப்பிடும்போது குடும்பத்துக்கு மிகவும் நன்மை கிடைக்கும் அப்படின்னும். சிறிய வாழை இலையில சாதம், நெய், உப்பு, பருப்பு, சாம்பார் சேர்த்து பிசைந்து காகத்துக்கு வைக்கலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாக இருக்கும், நிதி நெருக்கடி சீராகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறதால நிறைய நம்மளுக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு நாம் இப்படி உணவு வைக்கும்போது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்து சாப்பிட்றது இந்த காகத்தினுடைய ஒரு பழக்கமாக இருக்கும். இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதுல எவ்வளவு பெரிய நன்மையும் சந்தோஷமும் இருக்குது அப்படின்னு. அது அது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு உணவு வைக்கிறதால இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடுகளில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புவாங்க. அவர்கள் இது மாதிரியாக கடைபிடித்துட்டு வந்தாங்க அப்படின்னா கூட ரொம்ப நல்லது தான்.
குறிப்பிட்டு மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களினுடைய வழிபாட்டு நம்பிக்கையின்படி தினமும் நாம் சாப்பிட்றதுக்கு முன்பு காகத்துக்கு உணவளிக்கலாம். தினமும் முடியல அப்படின்னா கூட அமாவாசை, திவசம் போன்ற முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களில் கூட கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகு தான் நம்ம உணவு சாப்பிடணும். விரதத்தை நிறைவு செய்கிறது அப்படிங்கிறது இப்படி தான் செய்கிறது நியதி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதோடு மற்ற உயிரினங்களை விட காகத்துக்கு மட்டும் அப்படி என்னதான் தனி சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க. இந்து புராணங்களின்படி காலன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யமதர்மராஜன் மரணத்துக்கு உரிய தெய்வமாக குறிப்பிடப்படுறாரு. காகங்கள் யமதர்மராஜாவினுடைய தூதுவன் அல்லது பிரதிநிதியாக கருதப்படுறாரு. அதனால காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலமா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுடைய பெயரால தானம் கொடுத்து வழிபடுறோம். மேலும் இது மட்டும் இல்லாமல் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் முன்னோர்களிடம் சென்று தகவல் காகங்கள் தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை, திவசம், திதி போன்ற நாட்களில் காகங்களுக்கு அளிக்கக்கூடிய இந்த உணவு மற்றும் தண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகங்களினுடைய உருவில் நம்மளுடைய முன்னோர்களே சாப்பிடுவதாக கூட ஒரு அர்த்தம், ஐதீகம் இருக்குது. நாம் இப்படி கொடுக்கக்கூடிய இந்த உணவை ஏற்றுக்கொண்டால் நம்மளுடைய முன்னோர்களின் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும், அது மட்டும் இல்லாமல் யமதர்மராஜா நமக்கு ஆசி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் கொடுக்கக்கூடிய இந்த உணவு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படின்னும், குறிப்பாக ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவை காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கி விடும் அப்படி. அமாவாசை போன்ற முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களில் காகங்களினுடைய வடிவில் நம்மளுடைய பித்ருக்களின் ஆன்மாக்கள் பூலோகத்திற்கு வருவதாக நம்பப்படுது. காகத்தின் வடிவில் வந்து நாம் தரக்கூடிய படையலை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் ஐதீகம். இதனால் அவர்களுடைய ஆன்மா அமைதி அடையும் அப்படின்னும், காகங்கள் பித்ருக்களுக்கும் பித்ருக்களுக்கும் பூலோகத்திற்கும் இடையில இணைப்பு பாலமாக விளங்குது அப்படின்னு நம்பப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் காகங்கள் பல இடங்களுக்கு பறந்து சென்று உணவுகள் சாப்பிடக்கூடியதை சாப்பிடக்கூடியது வீணாக்கப்படக்கூடிய உணவுகளை இவைகள் சாப்பிடுவதால் குப்பைகள் சேர்வது குறிக்கப்படுது. இந்த காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒற்றுமைக்கு உதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பும் பெரும் புகழும் இந்த காகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது போல் இந்த விஷயமெல்லாம் எனக்கு இது வரைக்கும் தெரியல, உங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால, குறிப்பாக அமாவாசை நாட்களில் உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்கிறோம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.